Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் goat அப்படிங்கிற படம் நடிச்சிருக்காரு. greatest of all time அப்படிங்கிற டைட்டிலோட சுருக்கம் தான் அது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடியே வெங்கட் பிரபு இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் ஒரு படத்தில் நடிக்கிறதா இருந்துச்சு. அதாவது அஜித்தை வச்சு மங்காத்தா அப்படிங்கிற பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த வெங்கட் பிரபுவை vijay அவர்கள் அழைத்து தாம் ஒரு படம் பண்ணலாம், தங்களுக்கு ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வெங்கட் பிரபு ஒரு கதை சொல்லி விஜய்க்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சான். ஸோ அப்போ vijay ஒரு பார்ட்டி கொடுத்துருக்காரு. அந்த பார்ட்டியில் நமக்கே தெரியுமில்ல வெங்கட் பிரபுவோட நண்பர்கள்லாம் எந்த அளவுக்கு ஜாலியானவங்க, சீரீஸ்னால் விலை எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மெத்தனமாக இருக்க ஒருத்தர் வந்து வெங்கட் பிரபுவும் விஜயும் இருக்கிற அந்த சில்லை போட்டு அடுத்த படம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தான் நம்ம vijay அவர்கள் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற தகவலை கசிய விட கடுப்பான vijay அவர்கள் அப்போவே வெங்கட் பிரபு கூப்பிட்டு நம்ம படமும் பண்ண வேணாம் ஒன்றும் பண்ண வேணாம்னு சொல்லி கடுப்பேற்றி அனுப்பிட்டாரு. ஸோ இப்போது அதையெல்லாம் மறந்துட்டு vijay அவர்களே goat படத்தோட வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் அப்போவாவது வெங்கட் பிரபுகள் யூஸ் பண்ணிக்காருன்னு பார்த்தா கேட்குற தகவல்லாம் ரொம்ப ரொம்ப அசுவாரஸ்யமாக இருக்குது. அதாவது விஜயோட கால்சி கிடச்சிக்கினா எவ்வளவு சீரியஸாக ஒர்க் பண்ணணும். ஆனாலும் வெங்கட் பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணுறாரு, படம் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதே சமயத்தில் அவருக்கே உரிய ஆஸ்தான நண்பர்கள் கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தோடு சேர்ந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிறான். ஸோ அதனுடைய விளைவு தான் அவர் வந்து ஷூட்டிங்கை இழுத்துக்கிட்டே போகிறாரு, நினச்ச டைமில் முடிக்கிறது இல்லை அப்படின்னு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு கடுப்பான vijay அவர்கள் வெங்கட் பிரபுவை கூப்பிட்டு கடுமையாக எச்சரிச்சிருக்காரு. அதாவது உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் ஷூட்டிங் வைக்காதீங்க, என்னை ஒரு டைமுக்கு வர சொன்னால் அந்த டைம்லேருந்து எப்போ முடியுதோ அப்போ நம்ம பேக் பண்ணி அனுப்பிடுங்க. நீங்கள் ஷூட்டிங்கும் லேட் பண்ண என்னை வந்து ரொம்ப வந்து கவலைப்பட வைக்கிறீங்க. நான் எந்த ஒரு படத்துக்குமே ஆறு மாதத்துக்கு மேலே டேட்டு கொடுக்க மாட்டேன், ஆறு மாதத்துல ஒரு படம் முடிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் உங்களை நம்பி வந்ததுக்கு நீங்கள் இப்படி இழுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கடுப்பாகி ஒரு மாதிரி பேச வெங்கட் பிரபுகள் ரொம்பவே நொந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஸோ உன் தப்பை உணர்ந்து விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இந்த goat படத்தை முடித்து thalapathy விஜயை ஃப்ரீ ஆக்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுத்திருக்காரு. ஸோ இது நல்ல விஷயம்தான்.